அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்ச் அஞ்சாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, மணி பதினொன்று ஐம்பத்தஞ்சு, இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் மணி பன்னெண்டாயிடும். இன்றைக்கி பெரம்பலூரில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களான வணிகர் சங்க பொறுப்பாளர்கள், லயன்ஸ் கிளப் உரிமை பொறுப்பாளர்கள் எல்லாத்தையும் சந்திக்க முடிஞ்சது. நம்ம ராது திட்டத்தின் ஆயிரம் கைகள் கூடியே நம்ம திட்டத்தினுடைய தலைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆயிரம் கைகள் கூடிய ஒரு செயல் செய்வோம். ஆயிரம் தலைமுறைக்கு பிறகு வரும் பிள்ளைகளுக்கு இங்கிருந்து துவக்க புள்ளியை வைப்போம். இதுதான் நம்மளுடைய இலக்கு. இங்கே பல லட்சம் அல்லது பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்து வாழ்ந்து வந்துட்டுருக்கிற இந்த இனம் ஒரு அற்ப நிறுவனங்களால், சொற்ப நிறுவனங்களால், மிக மிக சொற்பமான நிறுவனங்களால் அடித்தொழிக்கப்படுது, மரபணு மாற்றப்படுது, உணவு நஞ்சாக்குது, உடலில் நஞ்சை இலகுவாக செலுத்தி அதற்கு ஒரு மருந்தை உருவாக்குது. அந்த மருந்தை உட்கொள்ளும்போது அதுக்கு ஒரு பக்க விளைவு ஏற்படும். அந்த பக்க விளைவை சரி செய்வதற்கு புதியது ஒரு மருந்தை உருவாக்குது. இப்படி காலம் முழுவதும் நம்ம ஒரு நோய்க்கூடுகளாக அலைஞ்சு திரிவோம். அதனால் நம்ம தற்சார்பு நோக்கி நம்ம ஐயா ஐயா அப்துல் கலாம் அவர்கள் சொன்னது போல், ஐயா நம்மாழ்வார் ஐயா அவர்கள் சொன்னது போல், இந்தியாவின் எதிர்காலம் இளைஞர்கள் கையில். கனவு காண்றோம். அடி அந்த கனவோடைய அடிப்படையே தற்சார்பு பொருளாதாரம், இயற்கை வழி வேளாண்மை, பாரம்பரிய உணவு, நஞ்சில்லா உணவு, அதுவே நம் கனவு. ஆரோக்கியத்தை விதைப்போம், அடுத்த தலைமுறை செழிக்க. இந்த இலக்கை வச்சு நம்ம பயணிக்கிறோம். நாளைக்கு ஆறாம் தேதி மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நம்மளுடைய முதலீட்டாளர்கள், அதாவது ஆயிரம் கைகள் கூடியே ஒரு செய் செயல் செய்வோம். இதில் முதலீடு செய்பவர்கள் குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாய் முதலீடு செய்யணும். அதற்கு மேல் அவர்களுடைய விருப்பம், நம்ம திட்டத்தினுடைய சாரத்தை புரிந்து கொண்டு அவங்க எவ்வளோ விரும்புகிறாங்களோ அவ்வளோ முதலீடு செய்யலாம். பன்னிரெண்டு மாதங்களில் அவங்களுடைய முதலீடு லாபத்தோடு, அதாவது நெட் ப்ராஃபிட், கிராஸ் ப்ராஃபிட்டில் வந்து மாதம் மாதம் சம்பள பணங்கள், வாடகை, போக்குவரத்து, மின் கட்டணம், மற்ற இத்தியாதிகள் இந்த செலவெல்லாம் கணக்கு போக மீதி இருக்கக்கூடிய லாபத்தில் நெட் ப்ராஃபிட்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில், மீதி இருக்க அந்த லாபத்தில் முதலீட்டாளர்களுக்கு லாபம் பன்னெண்டு மாதம் கழித்து பிரித்து கொடுக்கப்படும். முறையாக மாதம் மாதம் கணக்கு வழக்கு சமர்ப்பிக்கப்படும். இணையதளம் வாயிலாக அதையே நம்ம வந்து இங்கே கோப்புகளாக வச்சுருப்போம். நம்மளுடைய முதலீட்டாளர்கள் வந்தார்கள்னால் பார்வைக்காக இருக்கும், அவங்களும் அதை பார்த்துட்டு போகலாம். இது துவக்க நிலை. ரெண்டாவது, இந்த திட்டத்தில் பாரம்பரிய உணவுப் பொருட்கள் மதிப்பு கூட்டுவது மற்றும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது. விழிப்புணர்வு மற்றும் விநியோகம் நம்ம திட்டத்தினுடைய அடிப்படை நோக்கமே. உள்ளூரில், வெளியூரில், வெளி மாநிலத்தில், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நம்ம உறவுகள் அனைவரும் நம்ம ராது நிறுவனத்துக்கு முதலீடு செய்து ராதுவின் தொடர் வாடிக்கையாளர்களாக இருந்து ராதுவின் உற்பத்தி பொருட்களை தங்களுடைய வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. இது ஒன்று தான் நமக்கு கிடைச்சிருக்க கடைசி வாய்ப்பு, பயன்படுத்தணும். ஒரு தரமான பொருள் எப்படி இருக்கும்? அடிப்படையில் கரும்பு சர்க்கரை, நான்கு வகை வகையான கரும்பு சர்க்கரை, நான்கு வகையான மரச்செக்கு எண்ணெய், நான்கு வகையான ஊட்டச்சத்து மாவு, இயற்கை கடல் உப்பு, ரசாயனமே இல்லாத குளியல் கட்டி, எண்ணெயை பயன்படுத்தி மூலப்பொருள் அதிகமாக எண்ணெய் பயன்படுத்தி உற்பத்தி செய்யப்பட்ட குளியல் கட்டி, பிறந்த குழந்தையிலேருந்து அனைவரும் பயன்படுத்துகிற அளவுக்கு தரமான குளியல் கட்டி, மூலிகை நாப்கின், நாப்கின் அணையாடை தமிழில் நம்ம சொல்லுவோம். பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாத வண்ணம் இருக்க நம்ம சொந்த உற்பத்தியிலே கொடுக்குறோம். அதே போல் மஞ்சள் தூள், பசுமஞ்சள், அவிச்ச மஞ்சள், பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள், அதிலிருந்து உருவாக்கப்பட்ட மதிப்பு கூட்டப்பட்ட உணவுப் பொருட்கள், இனிப்பு பண்டம், காரப்பண்டம். கூடிய விரைவில் ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு கேள்வி இருந்ததுன்னா கட்டாயம் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க, அதுக்கான பதில் சொல்கிறேன். அது இன்னும் நாலு பேருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும், ஒரு புரிதலை கொடுக்கும். இந்த வணிகர் சங்கம் வந்து எனக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக இதை செய்வோம். நீங்கள் முறைப்படுத்துவதற்கான விதங்களை தொடங்குங்க, என்னென்ன செய்ய போகிறீங்க, எப்படி இதை வெற்றிகரமாக நடத்த போகிறீங்கிறதுக்கான விதிமுறைகளை வகுத்து எங்களுக்கு கொண்டுட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நாளையிலிருந்து அதுக்கான வேலையை செய்கிறோம். நன்றி, வணக்கம்.